அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்காக கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்டியான பூரண கொழுக்கட்டை ஈஸியாக செய்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். ஈஸியான மெத்தடு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2 கப்பு பச்சரிசி மாவு. இது வந்து அரிசியை கழுவி வெயிலில் காய வச்சு அரைச்ச பச்சரிசி மாவு. அதில் நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவைக்களவு உப்பு போட்டுட்டு தண்ணி இப்போ நான் கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க வச்ச தண்ணியை அதில் ஊற்றிக்கணும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில். அது எதுக்குன்னா ஒட்டாமல் வரும் மாவு, அதுக்காக தான். இதை நம்ம நல்லா உப்பு எண்ணெயெல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டுறலாம் ஒரே டைமில். அப்புறம் நம்ம இப்போ கொதிக்க வச்ச தண்ணியை அதில் ஊற்றிட்டு கிளறலாம். தண்ணி வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிட்டால் போதும். ஓரளவு கொதிக்க வச்சுங்க. நீங்கள் கிளறும் போதே தெரியும் உங்களுக்கு. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. அப்படியே நம்ம அழகாக கிளறி வரும்போதே பதமாக வந்துடும். அப்படியே நம்ம கிளறிட்டு கரண்டியால் தான் ஃபஸ்ட்டு கிளறணும். ஏன்னா சூடான கொதிக்கிற தண்ணியை தான் ஊற்றணும். அந்த தண்ணியிலே அது ஒரு வேக்காடு வெந்துடும். இப்போ பாருங்கள், கரெக்டாக மாவு சூப்பராக வந்துச்சு. பதமாக தண்ணி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றி கிளறி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க. இப்போ பூரணத்துக்கு வேர்க்கடலை வறுத்துடலாம். வேர்க்கடலை, தேங்காய், வெல்லம், ஏலக்காய் இதுதான் வச்சு நான் பூரணம் செய்ய போகிறேன்.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும்.
அதுக்கு நம்ம வேர்க்கடலை வந்து ஒரு கப்பு அளவு வறுத்துருக்கிறேன்.
கலரும் மாறிடக்கூடாது. அது நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
அந்த வறுத்த வேர்க்கடலையே நம்ம தோல் எடுத்துகிட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கோங்க.
கலர் மாறிட்டாலும் நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து நம்ம ஆறின பிறகு
அடுத்தது இது நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு கருகாமல் வறுத்துக்கலாம்.
பவுட்ரு பண்ணிக்கலாம். தோல் எடுத்துட்டும் பவுட்ரு பண்ணலாம், தோல் எடுக்காமல் அப்படியே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது கூட உடச்ச கடலை சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆனால் உடச்ச கடலை சேர்க்கலை.
தோல்லையும் நிறைய சத்துக்கள் இருக்குது, தோலோடையும் பண்ணிக்கலாம்.
பூரணத்துக்கு நம்ம விருப்பம் தான், எது வேணாலும் வைக்கலாம்.
இல்லை தோல் பிடிக்காதவங்க தோலை தேய்ச்சி எடுத்துகிட்டு பண்ணலாம்.
நான் வேர்க்கடலையே பவுட்ரு பண்ணிட்டேன். தேங்காயும் துருவி வச்சு இங்கே பாருங்கள், வெல்லத்தை வந்து நல்லா நசுக்கி மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். இது வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை பவுட்ரு பண்ணிட்டேன். நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிட்டேன். இப்போ தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடியும் அதில் நான் போட்டுட்டேன். இப்போ எல்லாத்தையும் நான் ஒன்றா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுதான் நம்மளோட பூரணம். இந்த பூரணம் நீத்து போகாது, தண்ணியாக கரைஞ்சிக்கிட்டு போகாது, அப்படியே நல்லாயிருக்கும். 2 நாளைக்கு இருந்தால் கூட கெடாது. இது இந்த தேங்காயை மட்டும் நீங்கள் ஒரு கடாயில் போட்டு ஒரு வறு வறுத்துட்டு எடுத்தீங்கன்னா 2 நாளைக்கு இருந்தாலும் கொழுக்கட்டை கெட்டு போகாது.
அது வேணும்.
இப்போ நம்ம பூரணம் வச்சு செய்யலாம் வாங்க.
வேணும் மாவு. நான் அது மாதிரி வைக்க போறேன்.
என் பேரன் கூட சண்டை போட்டுக்கிட்டே தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நாள் எங்கே வருது பாரு.
ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு சீக்கிரமாக செஞ்சு தரணுன்றான். கொழுக்கட்டையை வந்து நல்லா நான் கையில் எண்ணெய் தொட்டுக்கிட்டு மாவை எடுத்து தட்டி அப்படியே பூரணத்தை உள்ளே வச்சு நம்ம மோதகமாகவும் செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி கொழுக்கட்டையாகவும் செஞ்சுக்கலாம்.
ஓ.
நம்ம விருப்பம் தான் அது என்ன ஷேப்பில் செய்யணுங்கிறது. நான் கொஞ்சம் ஒரு பாதி வந்து மோதகமாகவும் பாதி வந்து கொழுக்கட்டையாகவும் செஞ்சுக்கிட்டேன்.
ஈஸியாக வரும். வராதவங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் வரலை அப்படின்னா நீங்கள் அதை வந்து கடையில் அச்சு கிடைக்குது, அந்த அச்சில் வந்து இதே மாதிரி உருட்டி உள்ளே வச்சுட்டு நடுவில் பூரணம் வச்சு மேலே பேக் பண்ணி அப்படியே அழுத்தி விட்டு எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். அச்சு அழகாக அச்சோடு வந்துடும். இதை நான் கையில் தான் இப்போ செய்கிறேன். கையிலையே நல்லா எண்ணெய் தொட்டு விட்டு கையில் இந்த மாதிரி செஞ்சுட்டு பூரணத்தை உள்ளே வச்சு நம்ம அப்படியே மடித்து தட்டி வைக்க வேண்டியதான். ஈஸியாகவே வரும். எனக்கு செஞ்சு செஞ்சு எங்களுக்கு பழக்கம். செய்ய தெரியாதவங்க நீங்கள் மோல்டில் வச்சு செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பாருங்கள் மோதகம். எனக்கு கொழுக்கட்டையை விட இந்த மோதகம் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக தான் கொழுக்கட்டை மெத்தடில் செஞ்சுட்டு கொஞ்சம் மோதகமாக செஞ்சு கொடுத்துருவேன். இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதி வந்த பிறகு இதை வந்து ஒரு துணி போட்டு மேலே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அப்படியா? ஒரு ஒயிட் லட்டு, ஒரு ஒயிட் குலோப்ஜாம் மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி எடுத்துக்கலாமா?
இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப நல்லா வருது, சாஃப்டாக வருது.
அதை அப்படியே எடுத்துக்கலாமா?
தண்ணி தெளித்து தான் நான் பிசைஞ்சிருக்கேன். இன்னொரு மெத்தட் மாவு எப்படி செய்யுதுன்னு இன்னொரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அது தண்ணியை கொதிக்க வச்சு இதில் மாவை கொட்டி கிளறணும். இதுக்கு வந்து கொதிக்கிற தண்ணியை மாவில் ஊற்றி கிளறணும். ரெண்டும் ஒன்று தான். நம்ம கொதிக்க வச்சு மாவை போட்டு கிளறும் போது பதமாக ஓரளவு கரெக்டாக போடணும். ரொம்ப கம்மியாக போட்டுட்டிங்கனாலும் கூழ் மாதிரி ஆகிடும். ரொம்ப அதிகமாக போட்டுட்டிங்கனாலும் ரொம்ப கெட்டியாக போயிடும்.
வராது வீட்டுக்கு.
அளவு கரெக்டாக போட்டு கிளறணும். இப்போ இது மாவில் நம்ம தண்ணி தெளித்து பிசைகிறப்போ நமக்கு வந்து நிதானம் தெரியும், இவ்வளோ ஊற்றினா போதும் அப்படிங்கிறது. நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம், ஈஸியான மெத்தேடு.
எப்படி ஓடும்?
இப்போ நம்ம கொழுக்கட்டை பூரா அது மாதிரி தட்டி எடுத்துடலாம்.
அழுக்கான வீட்டில் அப்புறம்
எடுத்துகிட்டு அடுத்தது இட்லி பானையில் வேக வைக்கலாம். நிறைய கொழுக்கட்டை செய்கிறது இந்த மாதிரி இந்த தட்டுற வேலை தான் ரொம்ப நமக்கு டைம் பிடிக்கும். விநாயகர் சதுர்த்தினாலே நான் எல்லாமே செஞ்சுட்டு லாஸ்ட்டாக தான் கொழுக்கட்டைக்கு வருவேன். மற்ற ஐட்டம் எல்லாமே செஞ்சுட்டு இது வந்து ரொம்ப டைம் எடுக்கும் எப்பயுமே. ஏன்னா ஒன்று ஒன்றா தட்டி அதுக்கு பூரணம் வச்சு நம்ம ரெடி பண்ணணும். பண்ணி அப்புறம் வேக வச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு மேல் மாவு செஞ்சு அப்புறம் பூரணம் செஞ்சு அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இருந்தாலும் கொழுக்கட்டை சாப்பிடும்போது அதெல்லாம் மறந்து போயிடும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த வேர்க்கடலையெல்லாம் வைக்கிறப்போ நல்ல ஒரு வாசனையாக சூப்பராக இருக்குது கொழுக்கட்டை. இந்த மாதிரி தட்டிட்டு எல்லாத்தையும் நம்ம இப்போ வேக வைக்கலாம். இட்லி பானையிலலாம் வச்சு வேக வச்சாச்சு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு உள்ளே வைக்கிறது காமிக்கலை, வெந்துடுச்சு. இங்கே பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். நான் இலையில வச்சு காமிக்கிறேன், இங்கே பாருங்கள், அழகாக சூப்பராக வந்துடுச்சு கொழுக்கட்டை. டேஸ்ட்டு செமையாக இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. செஞ்சுட்டு என்னோடய வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.